ஏண்டா நீ எல்லாம் சோத்து திங்கிற, சோத்தை விட்டு என்னத்தடா திங்கிற? 500 ரூபா வாடகை வச்சு வைக்க 400 ரூபாய்க்கு போயிருக்க. என்ன மனுஷன்டா நீ எல்லாம், என்ன பழக்கம்டா பழகி வர? 200 ரூபா டீசல் அடிச்சிரு, அதுல மிச்சத்தை என்னடா கிடைக்கும் இதுல?
ஒண்ணு அடுத்து வாடகை ஓட்டுற, இல்லைன்னா வாடகை கம்மியா ஓட்டுற. ஏன்டா இப்படி இருக்கு? ஸ்டாண்டுக்கு ஒருத்தி இப்படி இருக்கீங்கடா தொலைஞ்சு.
இன்னொரு தடவை வாடகையை உடச்சு ஓட்டு, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
நீ ஆட்டோ ஓட்டுறோம்னு செஞ்சிருண்டியா?
ஹலோ, ஆ அண்ணே போகலாம்ண்ணே. அண்ணே வாடகை 10 100 கூடுது குறையுது, போவோம்ண்ணே.